வணக்கம். மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானிக்காக, அதானியினுடைய சூரிய எரிசக்தி மின் திட்டத்திற்காக பாகிஸ்தானுடனான எல்லை பாதுகாப்பு விதிகளையே மோடியினுடைய மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு தளர்த்தி இருக்கிறது என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. எல்லை பாதுகாப்பு விதியின்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் வரை எந்த விதமான கட்டுமானத்திற்கும் அனுமதி இல்லை. அந்த இடங்கள்ல கட்டிடங்களோ மற்ற எந்த விஷயங்களோ வரக்கூடாது என்பது நியதி, விதி. ஆனால் இவற்றை குஜராத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு அதானிக்காக காற்றில் பறக்க விட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது பாகிஸ்தான் எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் வரை சூரிய மின்தகடுகள், காற்றாலைகளை அமைப்பதற்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் நிலங்களை அள்ளி கொடுத்திருக்கிறது மோடியினுடைய அரசு. இதற்கான திட்டம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே எட்டாம் தேதி ஒரு மிக முக்கியமான ஒரு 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 திருத்தத்தை வந்து மோடியினுடைய அரசு மேற்கொள்கிறது. அது என்ன அப்படின்னா, எல்லை பாதுகாப்பு விதிகள், இதுவரையிலும் வகுக்கப்பட்டிருந்த எல்லை பாதுகாப்பு விதிகள் இருக்கு இல்லையா? எல்லை பாதுகாப்பு விதினா ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு அதுலதான் இருக்கு. அந்த எல்லை பாதுகாப்பு விதியில யாருக்கும் தெரியாம இந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய திருத்தத்தை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை பண்றதுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னரே மோடி பல்வேறு காய்களை நகர்த்தி இருக்கிறார். மோடியினுடைய பாஜக அரசு பல்வேறு காய்களை நகர்த்தி இருக்கிறது. அதாவது இந்த திட்டம், அதாவது சூரிய எரிசக்தி மின் திட்டம் அப்படிங்கிற ஒண்ணு குஜராத்ல கொண்டு வர போறோம். நான்கு நிறுவனங்களுக்கு நாங்க ஒப்புதல் கொடுக்கிறோம். அந்த நான்கு நிறுவனங்களும் எது அப்படின்னா, ரெண்டு ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள், ரெண்டு குஜராத் மாநில அரசினுடைய நிறுவனங்கள். இந்த நான்கு நிறுவனங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி மோடி அரசு முதல்ல சொன்னது. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த இதற்கான ஒரு இடம் வந்து குஜராத்ல ஒதுக்கப்படுகிறது அல்லவா? இந்த இடம் ஒதுக்கீடு செய்ததற்கு பிறகு ஒரு மிக முக்கியமான ஒன்றிய அரசு சார்ந்த ஒரு நிறுவனம் அவங்க என்னன்னா டக்குன்னு பல்ட்டி அடிக்கிறாங்க. அதற்கான காரணங்கள் எல்லாம் இன்று வரைக்கும் என்ன தெரியல. இல்ல இந்த திட்டத்தை நாங்க தொடர்வதற்கு விரும்பல, பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி அவங்க அந்த திட்டத்திலிருந்து வெளியே போறாங்க. வெளியே போனதும் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த ஏறத்தாழ ஒரு இருபத்தி மூன்றாயிரம் ஹெக்டேர் நிலங்கள்ல சூரிய எரிமின்சக்தி திட்டத்தை அதானியே செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் மோடி அரசு அங்க பண்ணி கொடுக்குது. நல்லா பாருங்க, முதல்ல மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசு நிறுவனங்கள், மாநில அரசு நிறுவனங்கள் தான் இங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் அங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. ஆனா பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு காரணத்தை காட்டி வெளியே போறதும், அதுக்கெல்லாம் பின்னாடி இவங்க தான் வச்சுங்களேன், காரணத்தை காட்டுறது எல்லாமே இவங்க சொல்றபடி தானே கேட்டாகணும், வேற வழி இல்லையே. அவங்க வெளியே போனதும் அந்த நிலங்களை முழுவதுமாக அதானிக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இப்படி ஒரு நிகழ்வு அல்லது இப்படி ஒரு சம்பவத்தை அங்கு அரங்கேற்றுவதற்கு முன்னராக ஒரு கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்துல சில மிக முக்கியமான கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்ணி வெடிகள், டாங்கி எதிர்ப்பு மற்றும் பணியாளர் எதிர்ப்பு வழிமுறைகளை நிறுவ வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் என்ன செய்வது? இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து எளிதில் தாக்கும் தூரத்திற்குள் ஒரு பெரிய தனியார் திட்டத்தை ஏன் அனுமதிக்கிறீர்கள்? இதன் மூலம் நமது ஆயுதப்படைகளின் பாதுகாப்பு சுமைகளை அதிகரிப்பது ஆகாதா? இது யார் கேட்டிருக்காங்கன்னா பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு மோடி தன்னுடைய புது பணக்காரனாக இருக்கக்கூடிய அதானிக்காக, இந்தியாவுடைய பாதுகாப்பு எப்படி இருந்தா என்ன, அதானிக்காக நாட்டினுடைய பாதுகாப்பையே காவு கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவிற்கு மோடி வந்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல். இன்றைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் இதுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள், பல்வேறு கேள்விகளை கேட்கிறார்கள். வழக்கம் போல சங்க பரிவார கும்பல் ஒன்று ஓடி ஒளிவது இல்லது வேறு ஏதாவது ஒரு செய்தியை போட்டு இதை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், சீனாவிடம் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை இழந்திருக்கிறோம். அது தொடர்பாக மோடிக்கு மோடி ஏதாவது சொன்னாரா? அது தொடர்பாக ராகுல் காந்தி கேள்வி கேட்கும் போது ஏதாவது சொன்னாரா? சொல்லல. புல்வாமா தாக்குதல் தொடர்பாக இன்றைக்கு சத்யபால் மாலிக் என்ன சொல்லியிருக்கிறார்? அது தொடர்பாக ராஜ்நாத் சிங்கோ மோடியோ ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்ல, எதுவும் பேசல. அடுத்தது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு குஜராத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. குஜராத்ல குஜராத்தில் இருக்கக்கூடிய அதானியினுடைய துறைமுகத்துல பல லட்சம் கோடி ரூபாய் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டது. அது தொடர்பான வழக்கு விசாரணை என்ன நிலவையில் இருக்கிறது? ஏதாவது வழக்கு விசாரணை இருக்கா? அதானியினுடைய வீட்டுக்கு இடியும் சிபிஐயும் போகுமா? இதெல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை குறித்து ஒரு சிறு பதில்கள் கூட சொல்லாமல் நாங்க நினைக்கிறதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு மோடியினுடைய ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்தா பயங்கரவாதத்தை ஒழிப்பேன், நான் வந்தா பாலாறும் தேனாரும் ஓடும், நான் வந்தா இங்க எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தன்னுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கக்கூடிய அதானிக்காக இந்திய நாட்டின் பாதுகாப்பையே காவு கொடுத்திருக்கிறது பாஜக ஒன்றிய அரசு. அது எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரியது இல்லையா? அப்ப இந்தியாவுடைய பாதுகாப்பு குறித்து இவங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா?
இந்தியாவினுடைய பாதுகாப்பு குறித்து கவலை இல்லை என்றால் இந்தியா இந்திய மக்களை குறித்தும் அவர்களுக்கு கவலை இல்லை என்பதுதான் பொருள். இந்திய மக்களை பற்றி அவர்கள் என்று கவலைப்பட்டிருக்கிறார்கள்? இந்திய மக்களுடைய கவலையை போக்குவதற்கான திட்டங்களோ போராட்டங்களோ பாஜக முன்னெடுத்ததாக உண்டா? உலகத்திலேயே மிக முக்கியமான கட்சிகள், வலதுசாரி கட்சிகள் கூட எடுத்துக்கிறேன், ஒரு கட்சி வருதுன்னா மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து மக்கள் பணிகளை ஆற்றி, ஆனால் கலவரம் செய்து மட்டுமே வந்த ஒரு கட்சி உலகத்தில் இருக்க முடியும்னா அது எது? அது சங்க பரிவார கும்பலுடைய பாஜக தான் இல்லையா? ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி கலவரங்களின் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் என்பதற்கு எத்தனை ஆதாரங்கள் வேணும்? அப்ப இவர்களுடைய கைகளில் கொண்டு போய் நாட்டை கொடுத்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் தானே நடக்கும். வேற என்ன நடக்க வேண்டியிருக்கு? என்ன செய்ய போறோம்னே தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.